தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் சாலை ஓரங்களில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகிறது. தற்போது பட்டுக்கோட்டை நகரின் முக்கிய சாலையான அறந்தாங்கி சாலை பகுதியில் வலதுபுறம் மழைநீர் கழிவுநீர் வடிகால் அமைப்பதற்காக பள்ளம் தோண்டும் பணி நடந்து வருகிறது.
பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அறந்தாங்கி சாலையில் இருக்கின்ற அந்த நெடுஞ்சாலை ஓரமாக வந்து மழைநீர் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணி இப்போ பள்ளம் நோண்டுகிற பணி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பள்ளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 அடி தான் இருக்குது அகலம். இதில் கட்டுமானம் வந்து 1.5 அடி முடிஞ்ச பிறகு அரை அடியில் தான் இதில் மழைநீர் தேங்குகிற சூழ்நிலை இருக்குது. உடனடியாக அதிகாரிகள் ஆய்வு செய்து இந்த மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியை வந்து ஆய்வு செய்து இதை அகலப்படுத்தி தரணும். அதே மாதிரி இந்த பகுதி பார்த்திங்கன்னா வர்த்தக நிறுவனங்கள், அது மாதிரி வர்த்தகம் அதிகமாக ஒர்க் ஷாப்புகள், குடியிருப்புகள்லாம் உள்ள பகுதி. இந்த பணிகளையும் விரைவில் இந்த பணிகளை முடித்து தரலாம். அதே மாதிரி இதில் கட்டுமானம் முடிஞ்சால் ஒரு அடி தான், ஒரு அடி முக்கால் அடி தான் அது மிஞ்சும். அதனால் இந்த பணிகளை ஆய்வு செய்து இதை அகலப்படுத்தி தரணும். அதே நேரத்தில் இந்த பணிகளையும் விரைவில் முடிக்கணும். பார்த்துக்கிறது தான் பட்டுக்கோட்டை அறந்தாங்கி சாலை பகுதி. இந்த பகுதியில் வந்து இடதுபுறமாக மழைநீர் வடிகால், கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பள்ளம் நோண்டுறாங்க. இந்த பள்ளம் பார்த்தீங்கன்னா நோண்டுற பள்ளமே டோட்டலாக ஒரு 2 அடி தான் இருக்கு. இதில் கட்டுமானம் வந்து ஒரு அடி அகலம் போயிடும். அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா கட்டுமானம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அடி முக்கால் அடியில் தான் அந்த மழை நீரோ கழிவு நீரோ இருக்கக்கூடிய தேங்கக்கூடிய நிலை இருக்கு. அகலம் கம்மியாக இருக்கிறதுனால இதில் வந்து அகலம் அதிகப்படுத்தி இந்த பணிகளை விரைவில் முடிக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த பகுதி வியாபாரிகள், வர்த்தகங்கள், ஒரு ஷாப் இருக்க பகுதி. இந்த மாதிரி கட்டுமான பகுதிகளை நடத்தும் போது அதை அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யலாம். இப்போ பாருங்க, 2 அடி அகலத்தில் கட்டுமானம் ஒரு அடி தான் கட்டுமானம் முடிஞ்சிருக்கும். இந்த நிலையில மழை நீர் ஓடாது. பணிகளையும் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் அப்படியே போட்டுடுறாங்க. அதனால வர்த்தகர்களும் பாதிக்கிறாங்க. உடனடியாக அந்த பகுதியை வந்து ஆய்வு செய்து இந்த பகுதி எம்எல்ஏ இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், நெடுஞ்சாலைத்துறை, அது மாதிரி இந்த கட்டுமான பணிகளை ஆய்வு செய்கின்ற அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஆய்வு செய்து உடனடியாக அந்த பாதைகளை அகலமாக பண்ணி தரணும் இந்த மழைநீர் வடிகாலை. அதே மாதிரி விரைவில் இந்த பணியை முடிக்கணும்னு இந்த காணொலி மூலியமாக கேட்டுக்கிறோம். Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக ஆதி மதனகோபால், அறந்தாங்கி சாலையிலிருந்து.